பீகார் மாநிலத்தில் தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ், ஆர்ஜேடி கூட்டணி கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பாட்னாவில் நடந்த பீகார் பந்த் போராட்டத்தில் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி, ஆர்ஜேடி தலைவர் தேஜஸ்வி யாதவ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம், புதிய தொழிலாளர் விதிமுறைகள் மற்றும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு ஆகியவற்றை கண்டித்து காங்கிரஸ், ஆர்ஜேடி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் சார்பில் பீகாரில் முழு அடைப்பு போராட்டம் நடைபெற்றது. பாட்னாவில் நடைபெற்ற பிரம்மாண்ட போராட்டத்தில் நாடாளுமன்ற மக்களவை எதிர்க்கட்சித் தலைவரும் காங்கிரஸ் எம்பியுமான ராகுல் காந்தி, ராஷ்டிரிய ஜனதா தள தலைவரும் பீகார் எதிர்க்கட்சித் தலைவருமான தேஜஸ்வி யாதவ் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் கலந்து கொண்டனர். பாட்னா வருமான வரித்துறை அலுவலகத்திலிருந்து பேரணியாக சென்ற அவர்கள் மாநில தேர்தல் ஆணைய அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர்.